சங்க பாடல்கள் இயற்கையோடு இயைந்தவை, இயற்கையோடு கலந்தவை, இயற்கையோடு பின்னி பிணைந்தவை. புலவர்கள் இயற்கையை பாடல்களின் பின்புலமாக பல இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு பாடல், இந்த பாடலின் ஆசிரியர் வெள்ளி வீதியார். சங்க இலக்கியத்திலே ஏராளமான பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். வெள்ளி வீதியார் ஒரு குறிப்பிடத்தக்க புலவர். அவர் எழுதிய ஒரு பாடல் இப்படி தொடங்குகிறது. நிலம் தொட்டு புகார் வானம் ஏறார், விலங்கிரு முன்னீர் காலின் செல்லார், நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுனரும் உளரோ நம் காதலோரே என்று இந்த பாடல் இப்படி முடிகிறது. இந்த பாடலிலே தலைவியானவள் தலைவன் வரவில்லை என்று வருத்தத்தோடு இருக்கிறாள். அப்போது தோழி அவளுக்கு ஆறுதல் சொல்கிறாள். அந்த ஆறுதலானது எப்படி இருக்கிறது என்றால், இந்த இயற்கையை பின்புலமாக கொண்டு அந்த தலைவிக்கு ஒரு நம்பிக்கை தருவதாக இந்த பாடல் அமைகிறது. முதலிலே இப்படி தொடங்குகிறாள். தலைவனானவன் நிலத்தை தோண்டி உள்ளே சென்றிருக்க மாட்டான். அதே போல வானத்தை ஏறி அந்த பக்கமாக அவன் கடந்திருக்க வாய்ப்பில்லை. அதே போல கடலை தன் காலாலேயே அவன் நடந்து சென்றிருக்கவும் வாய்ப்பில்லை. அவனை நாடு நாடாக, ஊர் ஊராக, வீடு வீடாக தேடினால் கிடைக்காமல் போவானோ, நீ கவலைப்படாதே என்று தோழியானவள் தலைவியை ஆற்றுப்படுத்துகிறாள். உண்மையிலேயே புலவர் எப்படி சிந்திக்கிறார் பாருங்கள். இன்றைக்கெல்லாம் எத்தனையோ தன்னம்பிக்கை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் 2000 ஆண்டுகால வரலாற்றில், சங்ககால வரலாற்றில் ஒரு தோழியானவள் தலைவிக்கு இந்த நிலத்தையும் இந்த வானத்தையும் இந்த கடலையும் எல்லையாக சொல்லி இவற்றையெல்லாம் அவன் கடந்திருக்க வாய்ப்பில்லை, நம் கை கட்டும் தூரத்தில்தான் அந்த தலைவன் இருக்கிறான், நீ கவலைப்படாதே, வருத்தப்படாதே என்று ஆறுதல் சொல்வதாக இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. வெள்ளி வீதியின் இந்த பாடல் மிக குறிப்பிடத்தக்க ஒரு பாடல்.